எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. பொதுவாக இந்தி சினிமானால ஹீரோ ஒருத்தனை குத்துனானா அவன் பறந்து போய் விழுகிறதெல்லாம் சகஜமான விஷயம்தான். இதெல்லாம் நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். ஆனால் சில தடவை இதுக்கும் எல்லாம் மீறி போய் இஷ்டத்துக்கு சில சீன்ஸ் எடுத்து வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இந்தி சினிமாவில் இருக்கக்கூடிய ஃபன்னியான ஆக்ஷன் சீன்ஸ் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டைம் மிஸ் பண்ணாமல் வீடியோக்குள்ள போயிடும். வீடியோக்குள்ள பார்க்க முன்னாடி மறக்காம அறம் யாதெனிலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. இங்க ஒரு பையனோட கேப்டன் அமெரிக்கா பொம்மை தண்டவாளத்தில் விழுந்துருச்சு. விழுந்த அந்த பொம்மையை எடுக்க போறான் அவன் அங்கேயே குத்த வச்சு உட்காந்து அந்த கேப்டன் அமெரிக்கா கூட விளையாட ஆரம்பிக்கிறான். அப்படியே அவன் விளையாடிட்டு இருக்கும்போது அவன் பொடனிக்கு பின்னாடி ட்ரெயின் வர ஆரம்பிக்குது. பொடனிக்கு பின்னாடி தானே ட்ரெயின் வருது, கண்ணு முன்னாடி தானே இருக்கு, அப்போ ட்ரெயின் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர் ஓஸ்டார் போல அவன் தெரியாம பொம்மை கூட விளையாடிட்டே இருக்கான். அப்போ சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் டேய் அது நம்ம ஊர்ல கக்கா போற இடம்னா அங்கெல்லாம் உட்காராதடா அப்படின்னு சொல்லி கத்த அது அவன் காதுக்கு விழவே இல்லை. அப்ப அவங்க அம்மா கேப்டன் அமெரிக்கா வச்சு என் பையன் விளையாடிட்டு இருக்கான், அவனை காப்பாத்துறதுக்கு ஒரு சூப்பர்மேன் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டி இருப்பார் போல. அப்ப கரெக்டா என்ட்ரி கொடுக்குறாரு நம்ம தலைவன். நம்ம தலைவன் அந்த நூறு கிலோமீட்டர் வேகத்துல ட்ரெயின் ஒன்று போகுதுல்ல, அதுல குதிச்சு மின்னல் வேகத்துல ஓடி வரான். அந்த ட்ரெயினை விட வேகமா ஓடி போய் ஒவ்வொரு பெட்டியும் தாண்டி போய் கடைசியில ஒரு ஜம்ப் அடிச்சு ட்ரெயின் முன்னாடி இருக்கிற குழந்தைய பிடிச்சி சைடில் தாவி குதிக்கிறானாமா. ஏண்டா எங்களையெல்லாம் பார்த்தா முட்டா பீஸ் மாதிரியாடா இருக்கு அப்படின்னு கேட்க தானே தோணுது. இவன் கண்டிப்பா தாவும் போதே அந்த ட்ரெயின் வந்த ஸ்பீடுக்கு இவனை அடிச்சுட்டு தானே போயிருக்கணும். பார்க்கறதுக்கே கேவலமா இருக்கு. இதெல்லாம் எப்படா ஓஸ்ட் எடுத்தீங்க? இதுல இன்னொரு காமெடி என்னன்னா, அந்த குழந்தையை சுத்தி கத்திட்டு இருந்தாங்கல்ல, அவனுங்களே வந்திருந்தா கூட அந்த குழந்தையை தூக்கிட்டு போய் காப்பாத்திருக்கலாம். அதை விட்டுட்டு ஹீரோக்கு என்ட்ரி கொடுக்குறாங்களாமா இவங்க. ஹீரோக்கு பில்டப் கொடுத்து என்ட்ரி கொடுத்து ஹீரோவுடைய என்ட்ரி காட்டுறாங்களாமா. எனக்கே சத்தியமா புரியலடா இதெல்லாம், நானே குழம்பி போயிட்டேன்டா. சரி, நம்ம அப்படியே இந்தியில இருந்து போஜ்புரி பக்கம் போவோம். போஜ்புரின்னு சொன்னாலே உங்களுக்கு எந்த சீன் ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரியான சீன் கிடையாது, இது வேற மாதிரியான சீனு. இந்த சீனில் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, கண்ணு தெரியாதவங்க ரோடு கிராஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஆப்போசிட்ல ஒரு லாரி வேகமாக வருது, பம் பம் பம்னு அமுக்கிட்டே வருது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. அப்படி வரும்போது கண்டிப்பாக லாரி ஓட்டுநர் என்ன பண்ணணும், நிறுத்தணும் தானே. ஆனால் அவன் நிறுத்தாமல் வந்துட்டே இருக்கான். அப்போ ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா, அந்த லாரியை தடுத்து நிறுத்த ஏதாவது காரை கொண்டு வருவார், ஹெலிகாப்டர் கொண்டு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு தானே நீங்கள் நினைக்கிறீங்க. அதெல்லாம் அவன் கொண்டு வரல. அவன் கொண்டு வந்தது ஒரு ஆட்டோ ரிக்ஷா, அதாவது சைக்கிளை தாங்க கொண்டு வந்திருக்கான். சைக்கிளை கொண்டு வந்து வீலிங் பண்ணி தூக்கி அந்த லாரி முன்னாடி நிறுத்துறான். லாரி முன்னாடி நிறுத்தின உடனேயே அந்த லாரி அப்படியே நின்றுது. டிரைவர் பிரேக் அடிச்சிடறான். ஏன்டா அவன் கண்ணு தெரியாதவனை பார்த்து நிறுத்தல, நீ சைக்கிளை கொண்டு வந்தா மட்டும் நிறுத்திடுவானான்னு கேட்குற மாதிரி தானே இருக்கு. அதுவும் சும்மா நிறுத்தலைங்க, வீலிங் அடிச்சு நிறுத்துவான். ஹீரோ லாரியை நிறுத்தினதால கண்ணு தெரியாதவங்களா ரோடு கிராஸ் பண்ணி தேங்க்ஸ்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ லாரி டிரைவர், டேய் என்னடா பண்ற, கண்ணு தெரியாதான்னு கேட்பா. டேய் உனக்கு கண்ணு தெரியாதாடா, கண்ணு தெரியாதவங்க ரோடு கிராஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்பீடாக வந்துட்டு இந்த சைக்கிளில் வந்தவனை பார்த்து நிறுத்தியிருக்க, நீ ஒரு டிரைவர், இவன் ஒரு ஹீரோ. சரி, போஜ்புரிக்கு வந்தது தான் வந்துட்டோம். இன்னொரு போஜ்புரி சீனை பார்த்துட்டு போயிடுவோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி சீன் மறுபடியும் கிடையாதுங்க. நம்ம அந்த மாதிரி சீன் பார்க்க போகிறது கிடையாது. இது குடும்பங்களுக்காக நடத்தப்படும் கூடிய ஒரு சேனல். சரி ஓகே, இப்போ பார்க்க போகிற போஜ்புரி சீனு போஜ்புரி சூப்பர் ஸ்டாரான பவன் கல்யாணோட சீனு. இந்த சீனை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அவருடைய ரெண்டு கையிலையுமே காரை கட்டி இழுத்துட்டு இருக்காங்க. காரை கட்டி அந்த வேகத்தில் இழுத்தாங்கன்னா அவங்க உடம்பு பிச்சுட்டு தானே போகும். ஆனால் தலைவனுக்கு பிச்சுட்டே போகாது. ஏன்னா தலைவன் இரும்பு உடம்பு, வைரம் பாஞ்ச கட்டன் தலைவன். நீங்க நினைச்சது கரெக்டு தான், வைரன்னு நான் ஹீரோயின் தான் சொன்னேன். சரி ஓகே, இந்த மாதிரி சங்கிலி கட்டி இழுத்துட்டு இருக்கும்போது நம்ம தலைவனை ஒண்ணுமே பண்ண முடியாதுல்ல. அவர் ஆஞ்சநேயரை வேண்டி ஜெய் பஜ்ரங்கி அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கிறாரு. அப்போ ரெண்டு காரும் ஒவ்வொன்றுத்துக்கும் ரிவர்ஸில் வந்து அப்படியே பின்னாடியே மோதி டப்புன்னு வெடிக்குது. பொதுவாக இந்த மாதிரி வெடிக்கும் போது நடுவில் யாராவது இருந்தால் என்ன ஆவாங்க? கண்டிப்பாக எரிஞ்சு செத்து போயிடுவாங்கல்ல. இல்லை லாஜிக்கோட பேசினோம்னா இப்படி சொல்லலாம், லாஜிக் இல்லாமல் பேசினோம்னா ஹீரோ வந்துட்டு எந்த வித காயமும் இல்லாமல் வெளியே வருவா அப்படி. ஆனால் இந்த சீன் எடுத்தவங்களை பாராட்டியே ஆகணுங்க. ஏன்னா லாஜிக்கோடையும் சேர்த்து லாஜிக் இல்லாமலும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஆமாங்க, அந்த மாதிரி வெடிச்ச உடனேயே வெடிச்ச வெடியில் நம்ம தலைவனுக்கு சட்டையெல்லாம் கருகி போய் சிக்ஸ் பேக் வெளியே தெரிய ஆரம்பிக்குது. அது ஃபேமிலி பேக்கு தான். அப்படி வெளியே தெரிய ஆரம்பிச்சு ரத்த கலரியோட வெளிவர அப்படி, அதுவும் கிரீன் ஸ்கிரீன் நெருப்புல அப்படியே வெளியே வந்து நடந்து வந்து ரவுடிகளை எல்லாம் தெறிக்க விடுறா அப்படி. ஆனால் நான் இதை கூட மன்னிச்சிருவேன். ஆனால் இந்த சீனோட முடிவில் ஹீரோ வந்துட்டு ஒரு மேனரிசம் பண்ணிட்டு ஒரு சத்தம் கொடுப்பா அப்படி. அந்த சத்தம் வந்துட்டு அந்த மாதிரி படத்தில் ஹீரோ கொடுக்குற மாதிரியே இருந்துச்சு. பொதுவாக நம்ம ஒரு நல்ல படத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அதை குழி தோண்டி புதைக்கிற வழக்கத்தை இந்திக்காரங்க காலங்காலமாக வச்சுருக்காங்க. அதுக்கு சிங்கமும் ஒரு விதிவிலக்கு கிடையாது. சிங்கம் படத்தில் வந்த ஒரு சீன் தான் இது. இந்த சீனை பார்க்கும்போது கண்டிப்பாக டேரக்டர் அவருடைய மூளையை யாரோ கிட்ட அடகு வச்சுட்டு இருந்திருக்காரு மட்டும் தெரியுது. இந்த சீனில் நீங்களே பாருங்க, ஹீரோ வந்துட்டு அவரை நோக்கி வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காரை டயரை பார்த்து சொல்றாரு. டயரில் சுட்டா என்ன ஆகும்? அந்த கார் நிற்க தானே செய்யணும். ஆனால் இங்கே கார் நிற்கல, பறக்க ஆரம்பிக்குது. பறந்தது சும்மா பறக்குங்களாங்க, கரெக்டாக ஹீரோவுடைய தலை மேலேயே பறக்குது. ஹீரோவுடைய தலை மேலே பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ஹீரோ கணிச்சாருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு அவர் பிசிக்ஸ் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரியல. அப்படி பறக்கும்போது அந்த காருக்குள்ளே ஓட்டிட்டு இருப்பான்ல ஒருத்தன், அவனுடைய சட்டையை பிடிச்சு அப்படியே இழுத்து கீழே அமுக்குறாரு. அமுக்கு நடத்தின செகண்ட் வந்துட்டு பின்னாடி வந்துட்டு காரு வெடிக்குது. இந்த சீனை பத்தி நாம ஏன் பேசுறோம்னா, வெளிநாட்டுல இந்த சீனை பார்த்து தான் அதிகமா அந்த ஊருக்காரங்க கலாய்ச்சிட்டு இருந்திருக்காங்க. இந்தி சினிமானாலே இப்படிதான் போல, பிசிக்ஸே தெரியாம எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த சீனை பார்த்து அதிகமாக கலாய்ச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த சீனை நம்ம லிஸ்ட்லயும் வச்சிருக்கோம். சரி, அண்ணன் சூர்யா படத்துடைய சிங்கத்தை இந்திக்காரங்க கொதறினதை பார்த்துட்டோம். இப்ப தம்பி கார்த்தி படமான சிறுத்தையை கொதறினதை நம்ம பார்க்க வேணாமா? இப்ப பார்த்துருவோம். அந்த படத்துல நம்ம தலைவன் அக்ஷய்குமார் தான் நடிச்சிருப்பாரு. அக்ஷய்குமார் பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் வாயிலே வண்டி ஓட்டுவாரு, கையிலேயே ஏரோப்ளேன் ஓட்டுவாரு. அப்பேற்பட்டவர் இந்த சீனை என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, வில்லன் பேசிக்கிட்டே இருக்கான். பேசிக்கிட்டே இருந்தா என்ன பண்ணணும்? ஓங்கி ஒரு அப்பப்பலாம், இவர் அப்பப்பல திடீர்னு வில்லன் மறைஞ்சு போயிடுறான். எங்கடான்னு பார்த்தா ஸ்லோ மோஷன்ல நம்ம காட்டுறாங்க. காலால ஒரு எட்டி உதைக்கிறாராமா. எட்டி உதைச்ச அடுத்த செகண்டு நம்ம வில்லன் வந்துட்டு பறந்து போய் ஒரு குப்பை தொட்டிக்குள்ள விழுகிறானாமா.
இதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு நீங்களே சொல்லுங்கள். இந்த சீன் மட்டும் கிடையாது, இந்த படம் முழுக்கவே காமெடியாக தான் இருக்கும். ஸோ டைம் கிடைச்சா இந்த படத்தை பாருங்க. சரி, நம்ம கடைசியாக நம்ம லிஸ்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிற சீனு டபிள்யூ டபிள்யூஏ பார்த்து காப்பி அடிச்ச சீன்னு சொல்லலாம். அப்படி என்ன சீன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு பழைய ஹிந்தி படங்க. அந்த காலத்தில் ப்ரூஸ்லி படங்கள்லாம் ஹிட் ஆனதால ஒவ்வொரு படத்துலையும் கராத்தே சீனு, கும்ஃபு சீன்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு கும்ஃபு சீனை தான் நம்ம ஹீரோ பண்ணுறாரு. ஆனால் பார்க்கறதுக்கு இது கும்ஃபு மாதிரி இல்லை, காக்கா வலிப்பு மாதிரி இருக்கு. அந்த மாதிரி ஸ்டைலை பண்ணிட்டு வில்லனை என்ன தெரியுமா பண்றாரு, அப்படியே ரிட்டன் திரும்பி படுத்துக்கிட்டே பறந்து போய், அதாவது மல்லாக்க படுத்துக்கிட்டே பறந்து போயிட்டு கையை அப்படியே நீட்டி கொண்டு போயிட்டு வில்லனுடைய கண்ணுலேயே சொருகிறாரு. கண்ணுல சொருகணும்னா ரத்தம் வந்துடுது. இந்த சீனை எங்கோ பார்த்த மாதிரி இல்லை. நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்க, டபிள்யூ டபிள்யூ பார்த்து காப்பி அடிச்சிருக்காங்க. சென்டினோ மரலான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார்ல, அவர் பண்ணுவார்ல கோப்ரா ஸ்ட்ரைக்கு, அதையே இதை பார்த்து தாங்க காப்பி அடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு முன்னேறின ஒரு இண்டஸ்ட்ரி தான் பாலிவுட் இண்டஸ்ட்ரி. இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் எக்கச்சக்க சீன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அதையெல்லாம் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். என்னுடைய ஹியூமர் சென்ஸ் ஒரு வேளை கம்மியாக இருக்கலாம், கம்மியாக தான் இருக்கும். ஸோ சகிச்சுக்கிட்டே இந்த சீனுக்காகவாச்சும் ஒரு லைக் போடலாமே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க அண்ட் ஆரம்ப இதனாலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.